இது போக பேரலாக நம்ம ஒரு ஸ்கீம் ரன் பண்ணிட்டு இருக்கோம், Bakrid பக்ரா ஸ்கீம். என்னன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஆளாலும் இந்த ஆடை வாங்கணும், அவங்கள அவங்கள ஃபுல்ஃபில் பண்ணணும், அவங்களையும் நம்ம kurbani கொடுக்க வைக்கணுன்ற இன்டென்ட்டுக்காக இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். கண்கருப்பு அடி அடிக்கருப்பு புல் வெள்ளைன்னு சொல்லுவாங்க. அதில் அதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவோட ஆடு சொல்லுவாங்க, பார்க்க அழகாக இருக்கும், ஷோக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஸோ எவ்வளோ ஸ்பேஸ் இது?
இது பார்த்து மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு thousand two hundred square feet கிட்டே இருக்குது. இந்த பரன் செட் மட்டும்.
ம்
வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் கிட்ட ஒரு எம்டி லேண்டாக விட்டுருக்கோம்.
எம்டி லேண்டாக விட்டுருக்கு.
எம்டி லேண்டாக விட்டுருக்கோம்.
மொத்த ஆட்டுக்கும் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்பேஸ் போதுமா?
ஆமாம், தௌசண்ட் டூ ஓரளவுக்கு போதும், கரெக்டாக தான் இருக்கும் அவங்களுக்கு.
ம் இப்போ பரன் மேல் வந்துட்டோம்.
சரி சரி.
இங்கே தான் நைட்லாம் வந்து செட்டில் ஆகிடும். எல்லாம் எல்லாம் ஃபுல்லாக இங்கே தான் இதுவாக இருக்கும்.
ஆமாம், நைட்லாம் இங்கே தான் இருப்பாங்க, ஃபுல்லாக இங்கே தான் இருப்பாங்க.
என்னென்ன வகையான ஆடுகள் இருக்குது?
இப்போ கரண்ட்டாக நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வகை ஆடு வச்சிருக்கோம். ஒன்று பார்த்தீங்கன்னா நாட்டுக்கடான்னு சொல்லுவோம். நாட்டுக்கடைன்றது நம்மளோட பாரம்பரிய கடை, நம்ம ரெகுலராக நம்ம பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா Nellore கடான்னு சொல்லுவாங்க. Nellore கடான்றது ஒயிட் கலர்லையும் கண்கருப்பு அடி அடிக்கருப்பு புல் வெள்ளைன்னு சொல்லுவாங்க. அதில் அதுலேயும் ரெண்டு வகை இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராவோட ஆடு சொல்லுவாங்க, பார்க்க அழகாக இருக்கும், ஷோக்கு யூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் கூடூர் கடான்னு சொல்லுவாங்க. கூடூர் கடா கொஞ்சம் சிமிலராக Nellore கடாவோட சிமிலராக இருக்கும். மூணுமே நம்ம கிட்ட வச்சிருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா கிட்ஸா ஒரு மூணு மாதம் கிட்ஸாக வந்து நம்ம கிட்ட ஒரு சிக்ஸ்டி கிட்ஸ் இருக்குது. அதுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு கேபின் வச்சிருக்கோம். அது போக நான் சொன்ன மூணு ஆடுங்களுக்குமே தனித்தனி கேபின் நம்ம வச்சிருக்கோம் நம்ம ஃபார்மில்.
இது வாங்கி தான் நீங்கள் இது மாதிரி வளர்த்து பக்ரீத்துக்கு
ஆமாம், ஒரு மூணு மாசத்துலேருந்து நாலு மாசத்துல இருக்க கிட்ஸை கொண்டு வருவோம். கொண்டு வந்து நம்ம பல்கிங் பண்ணி பக்ரீத்துக்கு சேல் பண்ணுவோம். ஒரு பத்து மாதம் கிட்ட வளர்த்து ஒன்றரை வருஷ குட்டியோ இல்லை ஒரு வருஷத்து ஒரு வருஷத்துக்கு பூர்த்தி அடைஞ்ச குட்டியாவும் நம்ம பக்ரீத் கொடுப்போம்.
சேல் பண்ணுறீங்க. எல்லா இப்போ நீங்கள் சொன்ன நாலு வகையும் மக்கள் விரும்புகிறாங்களா?
ஆமாம், ஆல்மோஸ்ட் அதிகமாக பக்ரீத்துக்கு விரும்புறது பார்த்தீங்கன்னா Nellore கடா தான்.
அவங்க பக்ரீத்துக்கு Nellore கடை தான்.
ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கிரேஸ் இருக்குது. எல்லாருக்கும் ஒரே பிடிக்கும்னு சொல்ல முடியாது, ஒருத்தருக்கு ஒரு ஒரு கிரேஸ் இருக்க மாதிரி. இது மோஸ்ட் ஆஃப் இந்த மூணு ஆடு தான் நிறைய பேர் விரும்புகிற ஆடு, அதை வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு பிரீடும் ஆட் பண்ணலான்றது தான் மாதிரி தான் இருக்கும். எட்டயபுரம் ஆடுன்னு சொல்லுவாங்க, பொட்டுக்குடின்னு சொல்லுவாங்க. அதுவும் கிரேஸ் நிறைய பேருக்கு இருக்கு. நெக்ஸ்ட் இயர் அதை நம்ம ஃபுல்ஃபில் பண்ற மாதிரி தான் நம்ம ஃபார்மோட மோட்டோ போயிட்டு இருக்கு.
ஆடு இதுவரையிலும் புக் ஆயிருக்கா?
நாலஞ்சு ஆடு புக்காக இருக்கு. இது போக பேரலாக நம்ம ஒரு ஸ்கீம் ரன் பண்ணிட்டு இருக்கோம், Bakrid பக்ரா ஸ்கீம். என்னன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஆளாலும் இந்த ஆடை வாங்கணும் அப்படின்னு ஒரு இன்டென்ட் தான் நம்மளுது. இப்போ பார்த்தீங்கன்னா Bakrid டைம்ல ஒரு ஆளால ஒரு இருபதாயிரம் ரூபாய் உடனே ரெடி பண்ண முடியாது. என்ன பண்ணுவாங்க, கடன் வாங்கி தான் அந்த இருபதாயிரம் ரெடி பண்ணுவாங்க. இப்போ குர்பானின்ற போது அப்படி வாங்கி கொடுக்குறது அது ஏற்றுக்கப்படாத ஒரு விஷயமா இருக்கு.
ஆமாம்.
ஆனால் அவங்களுக்கு ஆசை இருக்கணும் kurbani கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள அவங்கள ஃபுல்ஃபில் பண்ணணும், அவங்களையும் நம்ம kurbani கொடுக்க வைக்கணுன்ற இன்டென்ட்டுக்காக இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்கோம். இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் என்னென்ன, எப்படி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, உன்னால் முடிஞ்ச அமௌண்ட் வீக்லியோ டெய்லியோ மந்த்லி என்ன அமௌண்ட் கொடுக்க முடியுமோ உன்னால் முடிஞ்ச அமௌண்ட் கொடுக்கணும். Bakrid கிட்ட வரும்போது நீ கொடுத்துருக்க அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம நல்ல ஒரு கடாவாக உங்களுக்கு நம்ம கொடுப்போம். அது நீங்கள் லாஸ்ட் டைம் வாங்குறதோட கொஞ்சம் பெஸ்ட் ப்ரைஸில் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு ஸ்கீமும் பேரலாக ரன் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ வீக்லி ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்கன்னா ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பக்ரீத்தில் வந்து கிட்டில் வந்து பரவாயில்ல.
ஆ ஓகே, அது அதுக்கு அது அந்த மாதிரி கொடுத்துருவோம், நம்ம கொடுத்துருவோம்.
இது ஒரு புது ஐடியாவாக இருக்குது.
ஆமாம், எல்லாரும் கொண்டு எல்லாரும் kurbani கொடுக்கணுன்ற ஒரு இன்டென்ட்.
புது ஆ கொடுக்கணும்னு அவங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஆமாம், ஈஸியாக இருக்கும். ஆமாம்
கண்ணுக்கு தெரியாமல் அந்த டைமில் எடுத்து வைக்க தேவையில்ல, ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம் கரெக்டு தான்.
நீங்கள் இது எப்படி டெலிவரி கொடுப்பீங்க?
டெலிவரி பார்த்தீங்கன்னா நீங்கள் பக்ரீத்துக்கு முன்னாடி வந்து ஆடு இந்த ஆடு எனக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சிக்ஸ்டி பர்சன்ட் எனக்கு அட்வான்ஸ் பே பண்ணிவிட்டு ஒரு அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா போதும். நம்ம பக்ரீத்துக்கு ஒரு நாள் முன்னாடி டைமிங் ஆல்ரெடி நம்ம சொல்லிவிடுவோம், இந்த டைமுக்கு ஆடு உங்கள் இடத்துக்கு வரும்ன்ற மாதிரி சொல்லிவிடுவோம். நேராக உங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரிக்கு வீட்டுக்கு வந்துடும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு நாள் ஃபீடும் கூட வந்துடும் உங்களுக்கு.
ம் அது அந்த லாஸ்ட் நாள் ஒரு நாளைக்கு முன்னாடியே எடுத்துன்னு வந்து.
லாஸ்ட் நாள் ஒரு நாளைக்கு முன்னாடி கரெக்டாக உங்க வீட்டுக்கு வந்துடும். ஏன்னா ஒரு நாள் இருக்கணும் ஆஸ் யூஷுவல்.
ம்
ஒரு நாள் இல்லாமல் நம்ம kurbani கொடுக்க மாட்டோம். நம்மளோட ஒரு நாள் முன்னாடி வீட்டில் இருக்கணும்.
ஆமாம் ஆமாம், ஒரு நாளாவது வீட்டில் இருக்கணும். ஆக்சுவலி ஒரு மூணு மாதம் வளர்க்கணும், ஒரு நாளாவது இருக்கணும்.
ஆமாம், அந்த ஒரு நாள் உங்கள் கையால் அந்த ஆடு நீங்கள் சாப்பாடு கொடுக்கணும். அந்த இன்டென்ட்டுக்காக நம்ம உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஒரு ஒரு நாள் சாப்பாடும் நம்ம கூட கொடுத்துரும். அதோட ஃபீட் என்னவோ அதை.
எந்தெந்த ஊர்களிலும் நீங்கள் சப்ளை பண்ண முடியும்?
ஸோ ஆல்ரெடி சொன்ன சிக்ஸ் டிஸ்ட்ரிக்ட் சப்ளை பண்ணலான்ற இந்த வருஷம் பிளான் வச்சுருக்கோம். என்னென்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, வேலூர், இந்த இந்த அஞ்சு ஆறு டிஸ்ட்ரிக்ட் இப்போ பிளான் பண்ணியிருக்கோம்.
சொல்லு. ஆறு டிஸ்ட்ரிக்ட்.
ஃபியூச்சரில் மேபி இது எக்ஸ்பேண்ட் ஆகலாம்.
புக் பண்ணணுன்னா நேரில் வரணுமா இல்லை வாட்ஸ்அப் அது மாதிரி எதனா ஒரு இது வச்சுருக்கீங்க?
உங்கள் கன்வீனியன்ட் தான். இப்போ வாட்ஸ்அப்னாலும் உங்களோட ஆடை ஃபுல்ஃபில்லாக பார்க்க முடியாது.
ம்
இப்போ ஃபுல்லாக நீங்கள் பார்க்கணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப் ஒரு ஃபோட்டோவில் பார்க்கறது நேரில் போய் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஆமாம், நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு திருப்தி.
உங்கள் கன்வீனியன்ட் தான், கஸ்டமர் தான் நம்ம திருப்தியாக இருக்கும். உங்களுக்கு என்ன விஷயம் அதை நம்ம பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லிடுறேன், இந்த மாதிரி ஃபார்மில் ட்ரை ஃபார்டு ஆடுகள் தனியாக கொடுப்போம்னு சொல்லிட்டு. ட்ரை ஃபார்ட்லேயே நம்ம ரெண்டு டைப் கொடுக்குறோம். ஒன்று உளுந்த கொடின்னு சொல்லுவாங்க, உளுந்த ட்ரை ஃபார்டுன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் கடலக்கொடி. இந்த உளுந்த கொடி தான் இப்போ ஆடு சாப்பிட்டுட்டு இருக்கு. எப்பவுமே வெளியில் கிராசிங் முடிச்சுட்டு உடந்தோடனே கீழே கான்சன்ட்ரேட் முடிக்கும். கான்சன்ட்ரேட் ஃபீட் முடிஞ்ச ஒரு டூ ஹவர்ஸ் கேப்பில் ட்ரை ஃபோர்ட் நம்ம ஆடுகளுக்கு கொடுப்போம். இது ரெகுலராக ரொட்டீனாக நம்ம ஃபார்மில் ஃபாலோ பண்ண பண்ணுற ஒரு விஷயம். அது நம்ம ட்ரை ஃபோர்ட் பற்றி நம்ம பார்த்தோம். நெக்ஸ்ட் கான்சன்ட்ரேட் ஃபீட் எப்படி நம்ம ஆடு கொடுக்குறோம், அந்த மெஷரிங் எப்படி இருக்குது, எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோன்றதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க. சரி, இப்போ நம்ம கான்சன்ட்ரேட் ஃபீடில் என்னென்ன ஆட் பண்ணுறோம்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம். மக்காச்சோளத்தை வந்து நம்ம முழுசாக கொடுக்கறதுனால டைஜஷன் சரியாக ஆக மாட்டேங்குது. அதனால் நம்ம கிரைண்ட் பண்ணிடுறோம். இது மஸ்ட் ஒரு six hundred to five hundred grams கொடுத்துருவோம் ஆட்டுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தோன்னா நம்மளோட அரிசி. அரிசி பார்த்தா மோஸ்ட் ஆஃப் எந்த ஃபார்ம்லையுமே ரெக்கமெண்டே பண்ண மாட்டாங்க. அரிசி ஆட்டுக்கு கொடுக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி தான் எல்லா எல்லா ஃபார்ம் ஃபார்ம்லையும் ஃபார்மர்ஸும் சொல்கிற விஷயமே அதுதான். ஆனால் நம்மளுக்கு லீஸ்ட்டாக ஒரு ஆட்டு எஃபிஷியன்சியாக வளர்க்கணும்னா மாவுச்சத்து கன்ஃபார்ம். ஃபார் எக்ஸாம்பிள் கார்போஹைட்ரேட் சொல்லுவாங்க, அது அரிசிலாம் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்குது. சில ஃபார்மில் யூஸ் பண்ண மாட்டாங்க, ஆனால் நம்ம யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஸ்டார்டிங் ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு த்ரீ இயர்ஸாக நம்ம அரிசி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்த போட்டுன்னு சொல்லுவோம். உளுந்த மட்டும் அதே மாதிரி ஒரு ஹாஃப் கேஜி கிட்ட நம்ம கொடுப்போம். இந்த உளுந்த மட்டும் ஹாஃப் கேஜி கிட்ட நம்ம ஆடு கொடுப்போம். அப்படியே வந்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஆயில் கேக் சொல்லுவோம், குரோனட் குரோனட் ஆயில் கேக், அதாவது புண்ணாக்கு. புண்ணாக்கும் அதே ஒரு ஹாஃப் கேஜிஸ் கிட்ட நம்ம அந்த மிக்சர்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்போம். அப்புறம் ஆஸ் யூஸ்வல் கடல போட்டு கடல போட்டு நான் ஆல்மோஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி கிராம்ஸ் கிட்ட கொடுப்போம். இதெல்லாம் போக அடிஷ்னலாக நம்ம மினரல் மிக்சர்னு ஒன்று கொடுக்குறோம். அது என்னென்னா நீங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கேட்டிங்கனாலே கொடுப்பாங்க உங்களுக்கு. ஃபார்மர்னா ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் ஃபார்ம் வச்சு ரன் பண்ணுறீங்கன்னா அந்த டாக்டர் கிட்ட நீங்கள் பேசி சில உங்களோட நீங்கள் இந்த மாதிரி ஃபார்ம் வச்சு உங்களுக்கு ப்ரூஃபை காமிச்சிங்கன்னா உங்களுக்கு மந்த்லி இந்த ஒரு பர்சன்டேஜ் கேஜியில் கொடுப்பாங்க.
தீவனம்லாம் எப்படி மிக்ஸ் பண்ணணும்னு நல்லா சொன்னீங்க.
சரி,
இதெல்லாம் எப்படி கற்றுக்கினீங்களா நீங்கள், இல்லை கிளாஸ் எதனா அட்டன் பண்ணீங்களா? கவர்மெண்ட்லேயும் எடுக்கிறாங்க.
கிளாஸ்லாம் அப்படி எதுவும் நம்ம சொல்கிற மாதிரி இல்லை. நம்ம இதை அடிப்பட்டு அடிப்பட்டு தான் கற்றுக்கிட்டோம். நம்ம அடி சொல்லியிருந்தா two thousand twenty three start பண்ணேன்னு சொல்லிட்டு இனிஷியல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கடாக்கள் இறந்துருக்கு. தப்பான முறையில் ஃபீடிங் கொடுத்து, தப்பான மருந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து, இப்போ நம்மளே கற்றுக்கினது தான். இப்போ டாக்டர் வந்து ஒரு விஷயத்தை சஜஷன் பண்ணுறதோட ஆல்மோஸ்ட் நம்ம ஒரு எதனா ஒரு ஆடுக்கானாலும் எயிட்டி பர்சன்ட் நம்மளே க்யூர் பண்ணுறோம். அதெல்லாம் நம்மளோட இறப்பிதம், அதெல்லாம் நம்ம பார்த்து அடிபட்டு மிதிப்பட்டு மேலே வந்ததுனால தான் நம்ம இந்த அளவுக்கு இருக்கும். அதுதான் நம்ம சொல்கிறோம்.
இது இப்போ இது இந்த ஃபீடு எப்போ கொடுப்பீங்க? காலையிலையா ஈவினிங்கா?
இதை பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை கொடுப்போம். இப்போ காலையிலையும் கொடுப்போம். காலைல இதை ஃபீட்லாம் சாப்பிட்டு தான் வெளியே போவாங்க. திருப்பி சாயங்காலம் உள்ளே வரும்போது இந்த ஃபீடெல்லாம் அவங்க சாப்பிடுவாங்க.
சாப்பிட்டு வந்து நைட்டு ரெஸ்ட்டு தான், ஃபுல்லாக ரெஸ்ட்டு.
சாப்பிட்டு சாப்பிட்டு வந்து நைட்டு ரெஸ்ட் எடுப்பாங்க. நைட்ஸு ட்ரை ஃபோர்டர், நம்ம சொன்ன மாதிரி ட்ரை ஃபோர்டர் பக்கம் போயிட்டு இருக்கோம்.
இது தண்ணிலாம்
தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஃபார்ம் உள்ளேயும் தண்ணி இருக்கும். காலைல அவங்க லெவல் ஓ கிளாக் தான் வெளியே போவாங்க, இங்கேயும் குடிச்சிருவாங்க. போகிற இடத்துல கிரேசிங் போகிற இடத்துலையும் நம்ம வயல் வயல்காட்டில் தான் மேய்ப்பாங்க, அங்கேயும் தண்ணி இருக்கும். பம்ப்செட் தண்ணி ரன் ஆகிட்டு இருக்கும் ஒரு பக்கம். நம்ம லேபர்ஸ் அதை பார்த்துப்பாங்க, அதை மென்ஷன் பண்ணிப்பாங்க என்னன்னு சொல்லிட்டு.
ஃபுல் டீட்டெயிலாக சொன்னீங்க, நல்லா இருந்துச்சு.
சரி
இது யாருக்குன்னா தேவைன்னா நான் உங்களை கான்டாக்ட் பண்ணால் உங்களுக்கு முன்னால் பண்ண முடியும்.
சரி ஓகே, கொடுத்துருவோம், நல்ல நல்லபடியாக கொடுத்துருவோம் கடையில். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்.
பேசலாம். இப்போ ஃபார்ம் பற்றி ஃபுல்லாக சொன்னார். நீங்கள் பக்ரீத்துக்காக ஆடு தேவைப்படுறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் அவரோட நம்பர் கொடுக்குறோம், அவரை கான்டாக்ட் பண்ணுங்க.